آمين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق ورضا بالقدر اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين சர்வ புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் உனக்கே சொந்தமாம் சாந்தியும் நபிகள் மீது ரப்பா நாயனே நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ பொறுத்தருள் புரிவாய் ரப்பனா ராயனே நாங்கள் பாவம் செய்யக்கூடிய பாவிகளாதலால் நீதனே பாவம் அன்னி பீந்தருள் ரப்பனா நீ செய்வதெல்லாம் நன்மையே நான் செய்வதெல்லாம் தீமையே நீ செய்வதெல்லாம் நன்மையே நான் செய்வதெல்லாம் தீமையே நான் செய்த பாவங்கள் எண்ணிக்கையில் அதிகம் செய்திட்டேன் வருடமெல்லாம் வழி தவறி வாழ்ந்திட்டேன் வருந்தி வாடும் வீணனை இரவும் பகலும் உலக இன்பத்தில் வீழ்ந்திட்டேன் இன்னும் ஏவல் விளக்கல் தவறி நடந்திட்டேன் காலமெல்லாம் பாவத்திலே கழித்திட்டேன் கடமை என்னும் வணக்கம் கருதாதிருந்திட்டேன் உன்னை விட்டு ஓடி போன அடிமை நான் உன் விட்டு ஓடி போன அடிமை நான் உனது வாசல் படியில் வந்து வீழ்ந்திட்டேன் பாவ செயலால் பெயரும் கேட்டு வந்துட்டேன் பலரும் பழிக்க மதிப்பு குறைவாயிருந்திட்டேன் பலரும் பழிக்க மதிப்பு குறைவாயிருந்திட்டேன் கடல்கள் போன்ற உனது கருணையின் பொருட்டினால் கையேந்தி கேட்கும் எனது பிறையை பொறுத்தருள் ரப்பனா லா தக்ன தென்னும் உனது வாக்கின் உறுதியால் பாதுகாத்த புரிவாய் கரைகள் காணா கடல்கள் போன்ற கருணையுள்ள கருணையுள்ளி கரைகள் காணா கடல்கள் போன்ற கருணையுள்ள ரப்பிணி கல்விலுள்ள கரைகள் நீக்கும் கருத்தரான இரக்கமுள்ளி ஈகையுள்ள இரக்கமுள்ள இரக்கமுள்ளி ஈருலக வழி நடக்க வகை அமைக்கும் ரப்பணி நப்சு வழி கெடுத்த போதிலும் நல்ல உதவி நாடுகின்றோம் ரப்பனா நாங்கள் அருளுக்குரியவர்கள் நாங்களே ரப்பே உனது அன்பில்லாத வன்சை தான்களே ஆதலாயங்கள் பாவம் அனைத்தையும் மன்னித்தல் புரிவாய் ரப்பனா மன்னரைக்குள் மறைவதற்குள் ரப்பே மன்னரைக்குள் மறைவதற்குள் மாச நீக்கி மனதைத் துடக்கு ரப்பனா உடலை விட்டு உயிர் பிரியும் நேரத்தில் ரப்பே உடலை விட்டு உயிர் பிரியும் நேரத்தில் ஈமானோடு பெரிய உதவி செய்தருள் ரப்பனா உலகை விட்டு உயிர் பிரியும் நேரத்தில் உனது பிரியத்தோடு உதவி செய்தருள் ரப்பனா ரப்பே உனது அருளுக்கு நாங்கள் ரப்பே உனது அருளை நாடி இருக்கின்றோம் ரப்பே கபரிலே கேள்வி கேட்கும் நேரையில் கலகமின்றி பதிலுரைக்க கிருபி செய்வாய் ரப்பனா அனுதினமும் உனது அமலை செய்திட நெஞ்சு முறுகி கெஞ்சுகின்றோம்

கூட்டத்தில் ஆஷிகீன்கள் ஆரிபீன்கள் கூட்டத்தில் அமர்ந்திருக்கும் பாக்கியத்தை தந்தருல் ரப்பனா வெப்பமுள்ள மஹஷர் என்னும் வெப்பம் என்னும் நேரத்தில் அன்பியாக்கல் கல்லௌலியா யாவரும் அன்பியாக்கல் கல்லௌலியா யாவரும் தன்னை தான நினைத்தழுதும் நேரத்தில் ரப்பே பூமி செம்பு தரை போல் மாறுமே பூத உடல்கள் மெழுகு போல் உருகுமே பாவி நாங்கள் தத்தளிக்கும் நேரத்தில் ரப்பே பாவி நாங்கள் பரிதவிக்கும் நேரத்தில் பாதுகாத்தருள் புரிவாய் ரொப்பனா தீங்கின் விளைவால் தத்தளிக்கும் நேரத்தில் திருநபி நலுகிடுவாய் ரொப்பனா லா தக்னத்தின் நும் உனது வாக்கின் உறுதையால் மறுமயிலே பாதுகாத்தருள் புரிவாய் ரொப்பனா சொர்க்கம் நரகம் தீர்ப்பளிக்கும் வேளையில் உயர்தரமான தரமான சுவனபதியில் சேர்த்தருள்

சொர்க்கத்திலே உயர்தரமான சொர்க்கமா ஜன்னத்துள் பிரிதோசை கேட்கின்றோம் ரப்பனா கொடிய நரகை விட்டு பாதுகாவல் தேடுகின்றோம் ரப்பனா நாங்கள் பாவம் செய்யக்கூடிய பாவிகள் தான் இடத்திலே பாவம் மன்னிப்பு கேட்டு வந்திருக்கின்றோம் எங்கள் பாவம் அனைத்தையும் நீ மன்னித்தல் புரிவாய் ரப்பனா கொடிய மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக கொடிய நோய்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக

الدنيا حسنا وفي الآخرة حسنا وكينا عذاب النار صلى الله تعالى وسلم على خير خلقه ونور عرشه سيدنا محمد وآله وصحبه أجمعين أمين سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين